பரவலாக உத்வேகமளிக்கும் பாவ்யா நரசிம்மமூர்த்தியின் பயணம் உண்மையில் பலருக்கு மதிப்புமிக்கதாகும். bhavya narasimhamurthy என்பவர் ஒரு இந்திய அரசியல்வாதி, சமூக ஆர்வலர் மற்றும் இந்திய ராணுவத்தின் பிராந்திய ராணுவ அதிகாரியுமாவார். பின்னணி மற்றும் கல்வி. இவர் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பிறந்து வளர்ந்தவர். பெங்களூரில் உள்ள எம் எஸ் ராமையா கல்லூரியில் எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் பொறியியல் பட்டம் பெற்றார். அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொது நிர்வாகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஐக்கிய நாடுகள் சபையின் பெண்கள் யுஎன் விமன், யூனிசெஃப் மற்றும் யுஎன்எஃப்பிஏ போன்ற அமைப்புகளில் ஆலோசகராக பணியாற்றியுள்ளார். அமெரிக்காவில் பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரியும் வாய்ப்பிருந்தும் அரசியலில் ஈடுபட விரும்பி இந்தியா திரும்பினார். காங்கிரஸ் கட்சியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினெட்டில் அக்கட்சியில் இணைந்தார். கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் கே பி சி சி செய்தி தொடர்பாளராகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் ஏ ஐ சி சி தேசிய ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றினார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுக்கான காங்கிரஸ் கட்சியின் தகவல் தொடர்பு ஒருங்கிணைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். பாஜகவின் குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு சி ஏ ஏ எதிராக கர்நாடகாவில் பல போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தியுள்ளார். ராணுவ சேவை அரசியல் வாழ்க்கையை தாண்டி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிராந்திய ராணுவத்தில் territorial army சேர கடுமையான தேர்வு செயல்முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே பெண்மணி என்ற பெருமையை பெற்றார். தென்னிந்தியாவிலிருந்து பிராந்திய ராணுவத்தில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் அதிகாரி இவரே. மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இந்திய பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டுக் கோடுக்கு எல் ஓ சி அருகே நிறுத்தப்பட்ட ராணுவ பிரிவில் லெப்டினன்ட் பதவியில் நியமிக்கப்பட்டு தனது பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துள்ளார். தனது தொழில் மற்றும் அரசியல் பணிகளுடன் சேர்த்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிராந்திய ராணுவ அதிகாரியாக நாட்டிற்கு சேவை செய்வார்.